ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம Bigg Boss episode number seventy two பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி டே வந்து நல்ல சாங்கோட ஸ்டார்ட் ஆகுது.
எப்படா இந்த கதவு திறக்க நான் வெளில போவேன் பாரு.
பிக் பாஸோட இன்டர்வியூ பேனல் சரியில்லைன்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி ஆளுங்களை உள்ளே போட்டுட்டு, மேடம் கவலைப்படாதீங்க, இன்னும் அஞ்சு நாள் தான், ஆறாவது நாள் நீங்கள் வீட்டில் இருக்கலாம்.
அப்படி இல்லை, எப்படா நூற்றி ஆறு நாள் முடியும் வெளில போகலாம் அப்படி சொல்கிறேன்.
அப்படி
சிரிப்பு வர்ற மாதிரி காமெடி பண்ணணும். மேடம் அப்படியே நூற்றி ஆறு நாள் இங்கே இருக்கிற மாதிரி அப்படியே அற்புதமாக விளையாடுறாங்க.
பண்ண விரும்பலன்னு சொல்லி போயிடாதீங்க, பேசுங்க.
இந்த சண்டை வலிக்கிற இடத்துல என்ன பேசுறது அவனு?
நீங்க சொல்ல
அமித் அவங்களுக்கு பேசலாம் தெரியாது, சம்பந்தமே இல்லாமல் கத்த தெரியும், அழ தெரியும், நடிக்க தெரியும்.
பிரஜன் மாதிரி நீயும் வெளியே போயிடக்கூடாது. அது எப்படி அது போன அன்னைக்கே அப்படி சொல்லலாமா?
அதான்
இந்த கேமோட கான்செப்டே யாருக்கும் தெரியலைங்க. இங்கே என்னங்க உறவு கொண்டாடுறதுக்காக வரீங்க? ஒவ்வொருத்தராக வெளியே அனுப்புறது தானே இந்த கேமோட கான்செப்ட்டு.
பால் வந்துச்சு, பால் வந்துச்சு.
சாண்ட்ராவோட புலம்பல் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து பிக் பாஸ் வந்து கிராசரி கொடுக்குறாருங்க. அதில் பால் வந்துருச்சுங்க. அப்படியே கற்று கற்றுன்னு கத்துறாங்க.
வீக் லெவன் வாழ்த்துகள். தலை போட்டியோட ஆரம்பிக்கலாம்.
உன் மனசுல நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
கேஸ்ல வெற்றி பெற்ற ஐந்து நபர்கள் தான் இந்த
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கேஸில் ஜெயித்த ஐந்து நபர்கள் தான் இந்த வார தலை டாஸ்கில் போட்டி போட முடியும்னு பிக் பாஸ் சொல்கிறாரு.
வாரம் தலை போட்டியில் போட்டியிட போகும் போட்டியாளர்கள்.
எல்லா பிக் பாஸ்லேயும் கேப்டன் டாஸ்க் வந்து கேப்டனாக ஜெயிச்சு நம்ம நாமினேஷனில் இருந்து ஃப்ரீ ஆகணும்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த பிக் பாஸில் தாங்க கேப்டன் ஆகினாலே அப்படியே வயிற்றுல புளிய கரைகளாக இருக்கும். அதுவும் இந்த பார்வதியை கிட்ட இருந்து இந்த பிக் பாஸ் ஹவுஸை வந்து அமைதியாக வச்சுக்கிறது பெரும் கஷ்டங்க. அதுக்கப்புறம் வீக்கெண்டில் இந்த தலைவர்கிட்ட பதில் சொல்லி ஐயோ.
போட்டியாளர்கள் ஸ்கேட்டிங் போர்டு மேல் முன்புறமாக படுத்துக்கொள்ள
கேஸில் வின் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா அரோரா, ஆதிரை, சுபிக்ஷா, வினோத், பார்வதிங்க. இவங்க தான் கேப்டன் டாஸ்கில் போட்டிடுறாங்க. இந்த
சப்போர்ட்டர் அவரின் காலை பிடித்து பந்துகள் இருக்கும் இடத்திற்கு அவரை தள்ளணும். கொடுத்திருக்க.
அஞ்சு பேருமே ஒவ்வொரு சப்போர்ட்டரை வச்சுக்கிட்டு கேம் விளாட்லாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வினோத் வந்து கமுவை வந்து சப்போர்ட்டராக வந்து எடுக்கிறாரு. அப்போது பார்வதி எனக்கு தான் வந்து கமு அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணுறாங்க. இப்படி தாங்க கேம் ஸ்டார்ட் ஆகுது. கார்டன் ஏரியாவில் பால் கொட்டியிருக்கோம். அதில் சப்போர்ட்டரை யூஸ் பண்ணி அந்த பால்லாம் கொண்டு போய் பேஸ்கெட்டில் போடணும். இதுதாங்க கேமு.
கமருதன், உங்களுக்கு ஓகேவா?
பாஸ் எனக்கும் கமருதீன் தான் வேணும்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நீங்க தான் இந்த போட்டியின் நடுவர்.
சாண்ட்ராவா?
இங்கே பார்வதிக்கு திவ்யா சப்போர்ட்டுங்க. ஹவுஸ்மேட்ஸ் நல்லா விளாட்றாங்களோ இல்லையோ, இந்த பிக் பாஸ் நல்லா விளையாடுறாருங்க. கரெக்டாக சாண்ட்ராவை ஜட்ஜாக செலக்ட் பண்ணிட்டாரு.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்தடா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத.
Bigg Boss thank you Bigg Boss, love you.
எப்ப பார்த்தாலும்
Captain டாஸ்கில் வினோத் ஜெயிச்சிட்டாருங்க. அங்கே கூட பாரு சண்டை போடுறாங்க. அவங்களுடைய பால் கவுண்ட் பண்ணும்போது ஒரு பால் கீழே விழுந்துருச்சு, அதை கவுண்ட் பண்ணலன்னு ஒரே சண்டை.
Kamaruddin, good support.
Thank you thank you Bigg Boss.
இந்த பிக் பாஸ் நல்லா கேம் விளையாடுறாருங்க. இந்த வார்த்தையை சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. கரெக்டாக பாருங்களேன், பின்னாடியே பாரு இருக்கு, அதை வெறுப்பேற்றுனோடனே குட் சப்போர்ட் கமருதீன்னு சொல்கிறாரு.
பாரு அவன் first கேட்டுட்டான்.
நீ போடா, நீ வந்து எப்போதுமே வந்து டீல்ல தான் விடுவ நீ என்னைய.
என்னங்க அது இப்படி ஆயிப்போச்சு? படுபாவிங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டாங்களே.
நீ பேசி நான் கேட்டதே இல்லை எனக்காக நின்னு.
நீ எப்போ எனக்காக
நான் நின்ன மாதிரி நீ நிக்கவே இல்லை.
என்ன இது?
இருந்த தலைகள் உங்களை பார்த்து தான் நான் வழி நடக்க வழி நடத்த போறேன். அடுத்து
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உரி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல் இருக்க. கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு விடுங்கம்மா, கம்மா கரையில கொஞ்சம்.
இந்த வீடு எல்லா வகையிலும் சுத்தமா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
நம்ம ஹவுஸ்மேட்ஸ் இருக்காங்க, எனக்கு கண்டிப்பாக ஒத்துழைப்பாங்க Bigg Boss. Thank you Bigg Boss. Kitchen team
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
இவங்க எங்களுக்கு வேலை அதிகமா கொடுக்குறாங்க.
நைட்டு ஒரு வாட்டி நீங்க
ஒஸ்ட் பிஹேவியருங்க இந்த பாரு. இங்கே டீம் செலெக்ஷன் நடக்குது. கிச்சன் ஏரியாவில் அஞ்சு பேர், க்ளீனிங்க்கு பாருவும் சாண்ட்ராவும். இப்போ பாரு எழுந்து நின்று நாங்கள் கிச்சன் ஏரியா ஒரு வாட்டி தாங்க க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற டைமில் அவங்களே க்ளீன் பண்ணிக்க சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அப்போது ஒரு வேளை சமைச்சா இவங்க ஒத்துப்பாங்களா? எப்ஜேவும் அதான் எழுந்து நான் ஒரு வேளை சமைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு.
நீ கோஆபரேட் பண்ணாதான் நான் வந்து
குக்கிங் டீம்ல இருந்து ஒரு வேளை மட்டும் சமைக்கிறோம்.
ஆஸ் அ டீமா முதல்ல நாங்க எங்களுடைய பிரெயின்ஸ் அதுல போட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்.
பொம்பளையா லட்சணமா
போன வாரம் அவங்க பண்ண ரெகுலேஷன்ஸ் எல்லாம் நாங்க இந்த வாரம் ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம்.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா? எனக்கு பிறந்த நாள்.
ஐயோ, பிறந்த நாளா? எவ்வளவு சந்தோஷமா.
உங்களுக்கு பண்ணி கொடுக்குது, அவங்க பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் தான் அதை பண்ணி ஆகணும் அப்படி நம்ம பேச முடியாது.
க்ளீனிங் டீம் பாருவும் சாண்ட்ராவும் அதில் நான் அதை பண்ண மாட்டேன் இதை பண்ண மாட்டேன்னு ஒரே பிரச்சனைங்க. விக்ரமும் கமருதீனும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்னு சொன்னாங்க. ஹெல்ப்பு தாங்க பண்ணுவாங்க, அவங்களால முடிஞ்சுது. இதில் நாங்கள் சொல்கிற இடத்த தான் நீங்கள் க்ளீன் பண்ணணுன்னா இது எப்படிங்க இது?
ரொம்ப ஒஸ்ட்டுங்க.
நீ என்னன்னா ஹெல்ப் நாங்க சொல்ற இஷ்டத்துக்கு பண்ணணும்னு சொன்னா
நீங்க வந்து இதை வந்து நீ வேலையா
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
என்ன லாயரை போட்டதே தப்பு, நிஜமாவே தப்புதாம்மா. நான் எப்படிமா
முதல்ல உன்னை பிக் பாஸ் உள்ளே போட்டதே தப்பு. பிக் பாஸ் டீமை தான் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணணும்.
பிடிக்கல, பேச பிடிக்கலையா?
நீ உடனே வந்து இப்படி பண்ணாத. எனக்கு தூக்கி போட்டு போடா கிறுக்கு பயலா. எனக்கு சாண்ட்ராவும் அதுதான் சொன்னான், அவன் பெருசா என்ன உனக்காக நின்னது கிடையாதுன்னு.
எப்போ சொன்ன? இப்போ சாண்ட்ரா கூட பழகு, சாண்ட்ரா நல்லா சொல்லுவாங்க, சாண்ட்ரா கூட பழகு.
நல்ல டிசிஷன் கம்மோ, இதை பின் வாங்கிடாத, உனக்கு நல்லது, உனக்கு நல்ல பேர் கிடைக்கும்.
மட்டும் நான் சொல்கிறேன், இந்த இடம் மட்டும் புரியல.
இந்த கேப்டனாக இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இந்த வீட்டில் ஒரு நாலு பேப்பர் அங்கே கிடக்குதுங்க, அதை க்ளீன் பண்ண சொல்கிறாரு வினோத். அது முடியாதுன்னு எப்படி அடத்துக்குன்னா நிற்கிறாங்க பாருங்கள் இவங்க.
பண்ண மாட்டீங்களா? ஏன்?
ரொம்ப ஒஸ்ட்டுங்க. அப்புறம் எப்படிங்க இந்த கேப்டனுக்கெல்லாம் நல்ல பேர் கிடைக்கும்? எல்லாரும் எழுந்து அது செய்யலை இது செய்யலைன்னு கேப்டனை குத்தம் சொல்கிறாங்க.
சரியான காரணத்தோட இந்த வார எவிக்ஷன் ப்ராசஸருக்கு தேர்வு செஞ்சு சொல்லணும். முன்னாடி இருக்கும் பெயிண்ட் எடுத்து அந்த நபருடைய முகத்துல பூசணும்.
இந்த நாமினேஷன் கான்செப்ட் உண்மையிலே நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சுது. இல்லை விக்ரமை தவிர மற்றவங்க எல்லாருமே நாமினேட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் கேப்டனான வினோத்தை வந்து நாமினேட் பண்ண முடியாது.
விக்ரமுக்கெல்லாம் போய் போடாம விட்டுட்டீங்க. ச்சே.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நாமினேஷன் ப்ராசஸ் முடிந்தது.
பாஸ்.
அவ்வளோதாங்க என்னுடைய எபிசோடு. நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்வதி அங்கங்கே கத்திக்கிட்டு இருந்தாங்க. அதோட நீ நாள் முடிஞ்சுது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Thank you.